ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்ன அப்படின்னா நான் உங்ககிட்ட தான் கேட்குறேன். நீங்கள் எக்ஸாம்ஸ்க்கு எல்லாம் நல்லா படிச்சுட்ருக்கீங்களா? அப்புறம் வந்து எக்ஸாமுக்கு எல்லோரும் அப்ளை பண்ணுறீங்களா? லோயர் எக்ஸாமுக்கெல்லாம் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து 1 to 15 வரைக்கும் இருக்குது. ஜூன் 1 to 15 வரைக்கும் லாஸ்ட் டேட்டு. ஃபைன் இல்லாமல் பே பண்ணுறது, அதுக்கப்புறம்னா ஃபைன் வரும். ஸோ எல்லோரும் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிகிட்ருக்கீங்களா? அப்புறம் எக்ஸாமுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் ஏதாவது நம்ம சேனலில் தேவைப்படுது உங்கள் யாருக்காவது அப்படின்னீங்கன்னா, பிராத்மிக்கு, மத்தியமா, ராஷ்ட்ர பாஷா, விஷாரத், பிரவீன் எல்லாத்துக்குமே உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா அதை எனக்கு இந்த வீடியோவோட கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் உங்களுக்கு எந்த லெவலில் நீங்கள் வேணும் அப்படின்னு சொல்கிறீங்களோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படின்ற ப்ரொசீஜரை வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் லோயர் லெவல் மேக்ஸிமம் எல்லா லெசன்ஸுமே வந்து அப்லோட் பண்ணியாச்சு. நீங்கள் ஹையர் லெவலுக்கு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா வேறு ஏதாவது லெசன்ஸ் வேணும் அப்படின்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. சரவணா கைடில் தான் நான் வந்து ஹையர் லெவலுக்கான லெசன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். லோயர் லெவலெல்லாம் வந்து நான் புக்கில் தான் எடுத்திருக்கேன். ஸோ தயவுசெய்து உங்களுக்கு ஏதாவது லெசன்ஸ் வேணும் அப்படின்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் அந்த லெசன்ஸும் எடுக்க ட்ரை பண்ணுறேன். அண்ட் then எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்ருக்கீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இல்லை இனிமேல் தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒரு சில பேர் இருக்காங்க, அந்த மாதிரி ஏதாவது பண்ணிகிட்ருக்கீங்களா? இல்லை நல்லா தரோவாக ரெடி ஆகிட்ருக்கீங்களா? அந்த மாதிரியான விஷயங்களை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அப்புறம் உங்களுக்கு ஏதாவது எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு சில ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி ஏதாவது நான் அப்லோட் பண்ணலாமா, அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுதா, அதுவும் வந்து எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நீங்கள் பண்ணுற கமெண்ட்டை பொறுத்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவை போடலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படின்ற வீடியோ உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு என்ன ப்ரொசீஜர், எப்படி எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். Okay friends, bye.